இந்த கதை வரவிருக்கும் ஒரு எபிசோடின் prediction முன்கணிப்பு அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இதில் ரோகிணியின் உண்மையான முகம் முழுமையாக வெளிச்சத்திற்கு வரும். அவள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான வில்லனாக மாறி நிற்பதை பார்க்க முடியும். கதை தொடங்குவது ரோகிணி மீனாவை கொல்ல முயற்சி செய்து அவளை மிகவும் ஆபத்தான ஒரு இடத்தில் தள்ளிவிடும் தருணத்திலிருந்து. இது எல்லாம் அவள் திட்டமிட்டே செய்வது. ஏனென்றால் ரோகிணியின் மனதில் ஒரே ஒரு குறிக்கோள் மட்டுமே, மனோஜை எப்படியாவது தன் வசமாக்க வேண்டும். அதற்காக யாருடைய உயிர் போனாலும் அவளுக்கு கவலை இல்லை. ரோகிணி மனோஜிடம் போய் இமோஷனல் டிராமா செய்றா. அவனிடம், மனோஜ், நான் உன்னில்லாமல் வாழ முடியாது என்று உனக்கே தெரியும். நீ என்னை விட்டுச் சென்றால் நான் செத்துப் போய்விடுவேன். செத்த பிறகு ஆவியாக உன்னிடம் வருவேனா, இல்லையென்றால் நீயே என்னோடு வருவாயா சொல்லு. உங்க அம்மா, உங்க அப்பா, உன் அண்ணன், உன் அண்ணி எல்லாரும் நம்ம பிரிக்க முயற்சி செய்கிறாங்கள். ஆனால் நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் என்று உனக்கு தெரியும். எனக்கு ஒரு கிஸ் மட்டும் வேண்டும், அதை தருவாயா என்று கேட்கிறாள். இதைக் கேட்ட மனோஜுக்கு கடும் கோபம் வருகிறது. அவன் எதுவும் பேசாமல் போனை கட் செய்து விடுகிறான். ஆனால் விஷயம் அங்கேயே முடிவதில்லை. இரவில் தூங்க முயற்சி செய்யும் போது அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ரோகிணியின் குரல் மீண்டும் மீண்டும் காதில் கேட்பது போல் இருக்கிறது. அவளின் முகம் அவன் கண்முன்னால் சுற்றிக் கொண்டே இருக்கிறது. அவள் தன்னை தானே காயப்படுத்திக் கொள்வது போலவும், நான் செத்துப் போய்விடுவேன் என்று மிரட்டுவது போலவும் அவனுக்கு தோன்றுகிறது. இவற்றையெல்லாம் நினைத்து மனோஜ் முழுவதும் உடைந்து போகிறான். பயத்தில் அலறுகிறான், அம்மா, அம்மா. அவனின் குரலைக் கேட்ட விஜய் அம்மா ஓடி வந்து என்ன நடந்தது என்று கேட்கிறார். மனோஜ் அழுதபடி, என் மனசு ரொம்ப பயமா இருக்கு. ரோகிணி மீண்டும் போன் பண்ணினாள். நான் கோர்ட்டுக்கு வரலன்னா அவ செத்துப் போய்விடுவாள் என்று சொன்னாள். அவள் என்னோட தான் வாழணும்னு சொல்றாள் என்று கூறுகிறான். விஜய் அம்மாவுக்கு கடும் கோபம் வருகிறது. இப்படி டிராமா பண்ற பெண்கள் செத்தாலும் பரவாயில்ல, நீ ஏன் அவளுடைய கால் எடுத்த? ஏற்கனவே பிளாக் பண்ணி இருக்கணும் என்று மனோஜை திட்டுகிறார். அவர் மனோஜுக்கு விளக்குகிறார், ரோகிணி கோர்ட்டுக்கு வரலன்னா நஷ்டம் அவளுக்குத்தான். நம்ம லாயர் ஏற்கனவே சொன்னாரு, முதலில டிவோர்ஸ் கேஸ் முடிக்கணும், அப்புறம் லோன் பிரச்சனை பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் முக்கியம் என்று. அந்த இரவு முழுவதும் விஜய் அம்மாவுக்கு தூக்கம் வரவில்லை. மீனா முன்னமே சொல்லியிருக்க வேண்டுமே என்று அவருக்கு கோபமாக இருக்கிறது. ரோகிணி இவ்வளவு மோசமான, புத்திசாலியான, கபடமான பெண் என்று. ரோகிணி பொய் மேல் பொய் சொல்லி அவருடைய மகனை மனதளவில் பலவீனப்படுத்துகிறாள் என்று நினைக்கிறார். மனோஜ் இயல்பாகவே சுத்தமான, நேர்மையான மனிதன். யாராவது சொன்னால் எளிதில் நம்பிவிடுவான். அவன் இரவு முழுக்க விழித்துக்கொண்டு அழுது கொண்டே இருக்கிறான். அம்மாவை பார்த்ததும் இன்னும் அதிகமாக கலங்குகிறான். அந்த நேரத்துல மீனா வந்து விஜய் அம்மா கிட்ட, ரோகிணியின் கால் எதையும் எடுக்காதீங்க, அவள் மனிதர்களை மாட்ட வைக்கவும் தவறான வழிக்கு இழுக்கவும் தான் முயற்சி செய்கிறாள் என்று சொல்கிறாள். மீனாவுக்கு புரிகிறது ரோகிணி எவ்வளவு ஆபத்தானவள் என்று. ஆனால் மனோஜுக்கு அது இன்னும் புரியலை. மீனா சொல்கிறாள், இந்த விஷயத்தை இப்படி விட்டுவிடக் கூடாது.
அவளுக்கு தெரிய வருகிறது, ரோகிணி இப்போது தன் அம்மாவுடன் ஒரு புதிய வீட்டில் தங்கியிருக்கிறாள் என்று. மீனா பிடிவாதம் பிடிக்கிறாள். நான் நேரில் போய் ரோகிணியுடன் பேசுவேன். விஜய் அம்மா முதலில் மறுக்கிறார். ஆனால் மீனாவின் பிடிவாதத்திற்கு முன் சரிந்து ஒத்துக்கொள்கிறார். இருவரும் சேர்ந்து ரோகிணியின் வீட்டுக்கு செல்ல முடிவு செய்கிறார்கள். அவர்கள் அங்கே சென்று கதவை தட்டுகிறார்கள். கதவை ரோகிணியின் அம்மா திறக்கிறார். விஜய் அம்மா உள்ளே சென்றதும் அவருடைய கோபம் வெடிக்கிறது. உன் மகள் எப்படி பொய் மேல் பொய் சொன்னாள் தெரியுமா? ஒரு தடவை குழந்தை மனோஜுடையது என்றாள். இன்னொரு தடவை வேறு ஒருவருடையது என்றாள். ஒரு முறை துபாயில் இருக்கிறேன் என்றாள். இன்னொரு முறை செத்துவிட்டேன் என்றாள். இவ்வளவு கீழ்த்தரமான பெண்ணை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை என்று ரோகிணியின் அம்மாவை கடுமையாக திட்டுகிறார். ஆனால் விஜய் அம்மா, எனக்கு மன்னிப்பு வேண்டாம், ரோகிணியுடன் தான் பேச வேண்டும். டிவோர்ஸ் முடிந்த பிறகும் என் மகனுக்கு ஏன் மீண்டும் மீண்டும் போன் பண்ணுகிறாள் என்று கேட்கிறார். அதே நேரத்தில் வெளியிலிருந்து ரோகிணி வீட்டை நோக்கி வருவது தெரிகிறது. அவள் லாயரை சந்தித்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறாள். வீட்டின் முன் மீனாவின் வண்டியை பார்த்ததும் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று அவளுக்கு புரிகிறது. அவளின் முகத்தில் ஒரு ஆபத்தான சிரிப்பு தோன்றுகிறது. மனசுக்குள்ள ஒரு பெரிய பிளான் போட்டுக்கொள்கிறாள். ரோகிணி வீட்டிற்குள் நுழைகிறாள். விஜய் அம்மா அவளை பார்த்தவுடன் கோபத்தில் அவளின் முடியை பிடித்து இழுத்து ஒரு கன்னத்தில் அறை கொடுக்கிறார். உனக்கு வெட்கமே இல்லையா? என் மகனை செத்துப் போய்விடுவேன் என்று மிரட்டுறதுக்கு, அவனிடம் கிஸ் கேட்கறதுக்கு என்று கேட்கிறார். ரோகிணி உடனே, நீங்க என்னை அடிச்சிங்க, போலீஸ்ல புகார் கொடுப்பேன் என்று மிரட்டுகிறாள். அதுக்கு விஜய் அம்மா, நானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நான் தான் அடிச்சேன் என்று கம்ப்ளைண்ட் கொடுக்கத் தயார் என்று சொல்றாரு. அவர் ரோகிணியை எச்சரிக்கிறார். இனி ஒரு தடவை கூட மனோஜுக்கு ஃபோன் பண்ணினால் உன் முடிவு நல்லதாக இருக்காது. கோர்ட்ல எழுத்துப்பூர்வமாக மனோஜ் வேண்டாம் என்று கொடு என்று கட்டளையிடுகிறார். ரோகிணி மறுக்கிறாள். நான் கோர்ட்லேயே ஃபைட் பண்ணுவேன் என்று சொல்கிறாள். விஜய் அம்மா பதில் சொல்றார். கோர்ட்ல எல்லா உண்மையும் வெளியே வரும். ஜட்ஜுகளே நீ எவ்வளவு பெரிய மோசடிக்காரி என்று புரிந்து கொள்வார்கள். என் மகனுக்கு ஒரு நல்ல பெண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீ சும்மா பொறாமையில எரிந்து கொண்டே இருப்பாய் என்று. ரோகிணி அழுது கொண்டே எனக்கு மனோஜ் தான் வேண்டும் என்று கெஞ்சுகிறாள். ஆனால் விஜய் அம்மா அவளை தள்ளிவிட்டு வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்கிறார். மீனா மற்றும் விஜய் அம்மா வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். மீனா விஜய் அம்மாவை தன் பைக்கில் ஏற்ற முயற்சி செய்கிறாள். ஆனால் விஜய் அம்மா வேண்டாம், நான் ஆட்டோல போறேன் என்று மறுக்கிறார். மீனா அவரை ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிவிட்டு திரும்பி வருகிறாள். அந்த நேரத்தில் ரோகிணி மெதுவாக வந்து மீனாவின் வண்டி அருகே செல்கிறாள். அவளின் முகத்தில் மீண்டும் அதே பயங்கரமான சிரிப்பு. மனதுக்குள்ள அவள் சொல்கிறா, ஒருத்தர் மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் வழியிலிருந்து போயிடுவாங்க. அப்புறம் மனோஜ் முழுக்க எனக்குத்தான். மீனாவுக்கு இத பற்றி ஒன்னும் தெரியாது. அவள் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறாள். சிறிது தூரம் சென்றதும் பிரேக் அடிக்கிறாள். ஆனால் பிரேக் வேலை செய்யவில்லை. வண்டி வேகமா ஓட ஆரம்பிக்குது. நேராக போய் டிவைடரில் மோதி விடுகிறது. மீனா கடுமையாக காயமடைந்து சாலையில் விழுந்து கிடக்கிறாள். அதே சமயம் விஜய் அம்மாவின் ஆட்டோ பெட்ரோல் நிரப்பிக்கொண்டு திரும்பி வருகிறதே. மீனாவின் நிலையை பார்த்து அவர் அலறுகிறார். உடனே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்றார். மற்றொரு பக்கம் ரோகிணி சந்தோஷமாக இருக்கிறாள். இப்போ வழி சுத்தம், மனோஜை என் பக்கம் இழுத்துக்கலாம் என்று நினைக்கிறாள்.
அவள் தன்னிடமே சொல்கிறாள், இனி நான் பயந்து கொண்டிருந்த பழைய ரோகிணி இல்லை. நான் ஒரு வலுவான ஆபத்தான பெண். யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். அந்த நேரத்துல முத்துவுக்கு இந்த ஆக்சிடென்ட் பத்திய செய்தி வருகிறது. அவன் பதறி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வர்றான். டாக்டர்கள் மீனாவின் நிலை மிகவும் கவலைக்கிடம், அவள் அன்கான்ஷியஸா இருக்கிறா என்று சொல்றார்கள். விஜய் அம்மா அழுதபடியே கடவுளிடம் மீனாவை காப்பாத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்கிறார். அப்பொழுது அருண் வந்து மீனாவின் வண்டியின் பிரேக் வயர் யாரோ திட்டமிட்டு வெட்டியிருக்கிறார்கள் என்று சொல்கிறான். இதைக் கேட்டதும் எல்லோரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். யார் இதை செய்திருக்க முடியும் என்று யோசிக்கிறார்கள். எல்லாருடைய மனதிலும் ஒரே பெயர்தான் சுழல்கிறது, ரோகிணி. இதை கேட்டவுடன் விஜய் அம்மா மிகவும் பதற்றமடைந்து அவர்களின் கைகள் நடுங்கத் தொடங்குகின்றன. மருத்துவமனை படுக்கையில் மயங்கிக் கிடக்கும் மீனாவை பார்த்து அவர் ஆழத் தொடங்குகிறார். மீனாவுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் ரோஹிணியை அவர் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்று பயப்படுகிறார். முத்துவுக்கு மிகவும் கோபம் வருகிறது. இது சாதாரண விபத்து இல்லை, மீனாவை கொல்ல முயன்றதுதான், உடனே போலீஸை அழைக்க வேண்டும் என்று கூறுகிறார். அருண் தான் ஏற்கனவே டிராபிக் போலீசுக்கு தகவல் கொடுத்துவிட்டேன் என்று சொல்கிறான். சிறிது நேரத்தில் போலீஸ் மருத்துவமனைக்கு வந்து சேருகிறது. இன்ஸ்பெக்டர் மீனா விபத்துக்கு முன் கடைசியாக யாரை சந்தித்தாள் என்று விஜய் அம்மாவிடம் கேட்கிறார். விஜய் அம்மா அழுதபடியே முழு விஷயத்தையும் சொல்றார். மீனா ரோஹிணியின் வீட்டுக்கு சென்றிருந்தாள். அங்கே சண்டை நடந்தது. ரோஹிணி அவளை மிரட்டியும் இருந்தாள் என்று தெரிவிக்கிறார். இதைக் கேட்ட இன்ஸ்பெக்டர், இந்த வழக்கில் முதல் சந்தேக நபர் ரோஹிணிதான், அவளை உடனடியாக கைது செய்வோம் என்று கூறுகிறார். அதே நேரத்தில் ரோஹிணி தனது வீட்டில் கண்ணாடி முன் நின்று முடியைச் சரி செய்து கொண்டிருக்கிறாள். அவளது முகத்தில் விசித்திரமான அமைதியும் ஆபத்தான புன்னகையும் இருக்கிறது. இப்போது மீனாவும் விஜய் அம்மாவும் அவளுடைய பாதையிலிருந்து விலகிவிடுவார்கள். மனோஜ் முழுவதும் அவளுக்கே சொந்தமானவன் ஆகிவிடுவான் என்று அவள் நினைக்கிறாள். மனோஜுக்கு போன் செய்யப் போகும் நேரத்தில் வெளியே போலீஸ் வாகனம் வந்து நிற்கிறது. அவளுடைய அம்மா பயத்துடன் கதவைத் திறக்க போலீஸ் உள்ளே நுழைகிறது. இன்ஸ்பெக்டர் மீனா விபத்து சம்பவம் தொடர்பாக ரோஹிணியை கைது செய்யப் போவதாக கூறுகிறார். ஏனெனில் அவள்தான் காரின் பிரேக் வயரை வெட்டியதாக சந்தேகம் இருப்பதாக சொல்கிறார். ரோஹிணி நடிப்பாக அழுது தான் எதுவும் செய்யவில்லை, தன்னை மாட்டிவிடுகிறார்கள் என்று கூறுகிறாள். அதற்கு இன்ஸ்பெக்டர் சிசிடிவி காட்சிகளில் மீனாவின் காரின் அருகில் கடைசியாக இருந்தது ரோஹிணிதான் என்று தெரிய வந்துள்ளதாக சொல்கிறார். இதைக் கேட்ட ரோஹிணி சில நொடிகள் பயப்படுகிறாள். ஆனால் பின்னர் மீண்டும் புன்னகைக்கிறாள். மனதிற்குள் யாரும் தன்னை மனோஜிடமிருந்து பிரிக்க முடியாது என்று நினைக்கிறாள். போலீஸ் அவளுக்கு கைப்பிடி போட்டு அழைத்துச் செல்கிறது. அவளுடைய அம்மா அழுதபடியே அங்கேயே விழுந்து விடுகிறார். செல்லும்போது இந்த கதை இன்னும் முடிவாகவில்லை என்று ரோஹிணி கூறுகிறாள். மருத்துவமனையில் ரோஹிணி கைது செய்யப்பட்டு விட்டாள் என்ற செய்தியை மனோஜ் அறிகிறான். அவன் முற்றிலும் உடைந்து போகிறான்.
தான் காதல் என்று நினைத்தது இப்படி பேராபத்தானதாக இருக்கும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை என்று கூறுகிறான். மீனாவுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் தன்னை தானே ஒருபோதும் மன்னிக்க முடியாது என்று பயப்படுகிறான். விஜய் அம்மா அவனை சமாதானப்படுத்தி, இப்போது உண்மை வெளியில வந்துவிட்டது, எல்லாம் முடிஞ்சுவிட்டது என்று சொல்றார். இரண்டு நாட்களுக்குப் பிறகு மீனாவின் விரல்கள் மெதுவாக அசைகின்றன. பின்னர் அவள் கண்களை மெதுவாகத் திறக்கிறாள். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் அவளிடம் ஓடி வருகின்றனர். டாக்டர்கள் இப்போது அவள் ஆபத்திலிருந்து வெளியே வந்துவிட்டாள், அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பித்தாள் என்று கூறுகிறார்கள். விஜய் அம்மா அழுதபடியே அவளுடைய கையை பிடித்து, நீ என் மகள் மாதிரி, எல்லோருடைய உயிரையும் நீ காப்பாத்தி விட்டாய் என்று சொல்கிறார். பலவீனமான குரலில் மீனா ரோஹிணி பற்றி கேட்கிறாள். அதற்கு முத்து, அவள் இப்போது சிறையில் இருக்கிறாள், ஆனால் கதை இன்னும் முடிவாகவில்லை என்று சொல்கிறான். மீனாவின் கண்களில் பயமும் கவலையும் தெரிகிறது. ஏனெனில் ரோஹிணி போன்ற பெண்கள் சிறையில் இருந்தாலும் சதி செய்ய முடியும் என்பதை எல்லோரும் அறிவார்கள். உண்மையான ஆபத்து இன்னும் முன்பாகவே காத்திருக்கிறது.